யாழ்ப்பாணம் உரும்பிராய் மற்றும் அரியாலை ஆகிய இடங்களை பூர்வீகமாகவும் Canada காம்ரோவை பிறப்பிடமாகவும் அஜெக்ஸ் Markham ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த அபிரன் குகராசா அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் அரியாலையைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கனகரட்னம் புவனேஸ்வரி தம்பதிகள், காந்தன் நீர்வேலியைச் சேர்ந்த துரையப்பா சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு பேரனும், குகராசா சந்திரலீலா தம்பதியினரின் அன்பு மகனும், அனுரன் அவர்களின் பாசமிகு சகோதரரும், செல்வராசா விக்னேஸ்வரன் கலாவதி இந்திராதேவி ஆகியோரின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான சிவலிங்கராஜா தயாநிதி ஆகியோரின் பராமகனும், மயூரேசன் ஸ்ரீஜனனி வைகுந்தன் ஜோதி ஜனனி ராதிகா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும், கிரண் வாசுகி குபேரன் செந்தீஸ் செந்திலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.